எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த உயிரினங்கள் கலகத்தை உண்டு பண்ணும், உங்கள் வீட்டுக்கு வந்தால் பயம் வேண்டாம், உடனே இது மாதிரி செய்து விடுங்கள், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக ஒரு ஒரு உயிரினத்தை சொல்லி, இது வந்தால் நம்ம வீட்டுக்கு ஒரு ஏதாவது பிரச்சனை நடக்குமோ, இது வந்தால் நம்ம வீட்டுக்கு ப்ராப்ளம் வருமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்குறீங்க. நான் நேற்றா முந்தா நேத்தான்னு தெரியல, ஒரு வீடியோ நான் போட்டதில் பதிவில் பூஜை அறைக்கு இந்த உயிரினம் வரக்கூடாது அப்படின்னு நான் போட்டிருந்ததில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, வண்ணத்து பூச்சி வரலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வண்ணத்து பூச்சின்னா பட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்க, வண்ணத்து பூச்சின்னு சொல்லுவாங்க. அதுலேயே வந்து கருப்பு ஷேடு, வெள்ளை ஷேடு அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் கூட ஒரே ஒரு கிரே கலர் ஷேடு மட்டும் வச்சின்னு ஒரு சில பூச்சிகள் வரும். அந்த மாதிரி வரும்பொழுது அது எங்கள் வீட்டு பூஜை அறையில் முன்னாடி வந்து பறந்துதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த பட்டாம்பூச்சி எல்லாமே ஒரே வகை தான். அந்த வண்ணத்து பூச்சி பட்டாம்பூச்சி எல்லாம் ஒரே வகை தான். 30 முக்கோடி தேவர்களும் ஆசி பெற்ற ஒரு உயிரினம். அது பார்த்திங்கன்னா நம்முடைய சொந்தக்காரவங்க, நம்மளுடைய சொந்தக்காரவங்கன்னா நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்துருந்தாங்க, இப்போ சமீபத்தில் யாராவது ஒருத்தவங்க இறக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை இப்போ வண்ணத்து பூச்சி உருவத்தில் தான் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. பட்டாம்பூச்சி வடிவில் தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை பார்த்துட்டு ஆசை வழங்குறதுக்காக தான் வருவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இவங்க கனவுல வந்தாலே எனக்கு வந்து செட் ஆகாது, ஏதாவது ஒரு பிரச்சனை நிகழும், இல்லை இந்த மாதிரி ஒரு பூச்சி எங்கள் வீட்டு உள்ளே வந்தாலே இவங்க எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் பட்டாம்பூச்சி வண்ணத்து பூச்சிகளே எப்பவுமே இந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அதை அடிக்காதீங்க, பிடிச்சி துன்புறுத்தாதீங்க, அது மாட்டுட்டு வந்துட்டு அது மாட்டு போயிடும். நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது ஒரு குருவி அந்த மாதிரி எதனா வீட்டு உள்ளே வந்துருச்சுனாலே அடுத்த நிமிஷம் ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிடுவேன் நான். ஏன்னா எனக்கு ஃபேனில் அடிபட்டுருமோன்றது ஒரு பயம் இருக்கும். அதனால் ஃபேனை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். சரி, இப்போ இந்த மாதிரி உயிரினங்கள் நான் போட்டிருக்கேனே, பொதுவாக பூஜை அறையா அப்படின்னு கேட்காதுங்க, வீட்டு உள்ளேயே கூட. இப்போது ஃபஸ்ட்டு என்னவோ சொல்லுவாங்களாம், பாம்பை பார்த்தால் படையும் நடுங்கும் அப்படின்னு. அந்த மாதிரி பாம்பு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே வந்து நிறைய பேர் வீட்டுக்குள்ளே வரும் பாம்பு. ஆனால் அது வந்து நல்ல ஒரு சகுனம்தான். ஆனால் அதுக்காக என்னம்மா அதை கூட்டு வளர்க்க சொல்கிறீங்களான்னு நினைக்காதீங்க, விரட்டி விட்டுருங்க.
நீங்கள் விரட்டி விட்டுட்டு ஒரு கற்பூரத்தை அந்த இடத்துல ஏற்றி வைக்கணும். நிஜமாக இதை ஒன்று செஞ்சிங்கன்னா அடுத்து உங்கள் வீட்டுக்கு வரவே வராது இது. ஏன்னா குழந்தைங்க இருக்குது, நம்ம இருக்கிறோம், கால் பட்டுறோம், அந்த மாதிரி ஒரு பய உணர்வு இருக்கும்போது இந்த பாம்பு வகைகள் அதிலே நல்லதுன்றதுக்கு தான் அந்த விஷயம்லாம் பொருந்தும்னு சொல்லுவாங்க. விரட்டி விட்டுட்டு கல்லுப்பு நல்லா நிறைய எடுத்து நம்ம வீட்டுக்கு அந்த வாசப்படியெல்லாம் கல்லுப்பை போட்டு வைக்கணும். அந்த நல்லது உள்ளே வருது அப்படின்னா வரும், நிறைய வீட்டுக்கு வந்திருக்கு, எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் இது வந்திருக்குது. சரி, அடுத்தது நல்லது வந்தால் ஒன்றும் தவறு கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வவ்வால், கருவண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா தேரை, பூரான், இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா விஷ ஜந்துக்கள் இதெல்லாமே இல்லைங்களா. வவ்வால் நம்மளை ஒன்றுமே பண்ணாது, அது கண்ணு தெரியாது, பகலெல்லாம் நைட்டில் தான் வரும், அப்போ கூட அது ஒன்றும் பண்ணாது. ஆனாலும் ஒரு சிலருக்கு ஒரு பயம் என்னென்னா, இதெல்லாம் வந்து இது மூலியமாக நம்மளுக்கு செய்வினை செஞ்சு நம்ம வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பயம் ஏன்னா இருக்கும். அது வந்து நம்மளுக்கு படத்தில் காமிக்கிறதோடும் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு உயிரினம் மூலியமாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே சிலர் ரொம்ப கை தேர்ந்தவங்க, இதிலெல்லாம் பாடம் படித்தவங்க, இதிலெல்லாம் நல்லா கை தேர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி உயிரினம் மூலியமாக தான் நம்ம வீட்டுக்கு அதுங்களை அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு, தெரியாமையோ ஃபேனில் அடிபட்டோ கீழே விழுந்துருச்சு, அதோடைய ரத்தத்தை நம்ம வீட்டில் சிந்திருச்சு அப்படின்னா நீங்கள் பயப்படாதீங்க. உடனே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து கைப்படாமல் ஒரு முறத்தில் அதை எடுத்து வெளியில் முதல்ல ரொம்ப தூரத்தில் கொண்டு போய் அதை போட்டுட்டு வந்துட்டு கை கால்லாம் கழுவிட்டு வீடை நல்லா அப்போவே, அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள் போட்டு கல்லுப்பு போட்டு அந்த இடத்த உடனே தண்ணி வச்சு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு உடனே என்ன பண்ணணும், சாம்பிராணி தூபம் அதிகமாக போட வேண்டும். அந்த சாம்பிராணி தூபம் போடுறதுலையே வெண்கடுகு இருக்கு இல்லைங்களா, அந்த வெண்கடுகை நீங்கள் போட்டிங்கன்னா அதில் ஒரு மணம் வரும் பாருங்கள். அந்த மணம் என்ன பண்ணும், எந்த உயிரினமாக இருந்தாலும் அந்த அந்த கெட்டது வரப்போகுது நமக்கு அப்படின்ற ஒரு சகுனத்தை உணர்த்தத்துக்காக வந்த உயிரினமாக இருந்தாலும் நம்ம இந்த வெண்கடுகு தூபம் போடும் பொழுது நம்ம வீட்டிலேருந்து எந்த அடித்து விரட்டும், நல்லது மட்டுமே நடக்க செய்யும். வீட்டில் அந்த கெட்டது, தீய சக்தி இதெல்லாம் எதனாவது நம்மளுக்கு கெட்ட சக்தி, கண் திருஷ்டி இதெல்லாம் இருக்குதுன்னாலே நீங்கள் வெண்கடுகு தூபம் போட்டிங்கன்னா, வெண்கடுகுன்னா கடுகுலே கருப்பு கடுகு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சமையலுக்கு பயன்படுத்துவோம். வெண்கடுகு என்பது வெள்ளையாக இருக்கும், நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும், பூஜை பொருட்கள் கடையில் கூட இப்போல்லாம் கிடைக்குது, எல்லாமே அதெல்லாம் பேக்கெட் பண்ணியே விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் பொடி போட்டு நீங்கள் இது எப்போவுமே அந்த வெண்கடுகை நான் பயன்படுத்தலாமாம்மா, நான் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதை விட இன்னொருத்தவங்க நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உடும்பு எங்கள் வீட்டுக்கு வந்துச்சுமா, அப்புறம் தவக்கலை வந்துச்சு, அப்புறம் வந்து இது என்னது ஊர்வன அதில் மாதிரி நிறைய விஷயம் சொல்லி கேட்குறாங்க நிறைய பேர். அப்புறம் வந்து இந்த கீரி புல்லன்றது எப்போவுமே குபேரருடைய மடியில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அது. அதனால் அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தால் பயம் தேவையில்லை நமக்கு. அதே மாதிரி நாய் அடிபட்டு ரத்தத்தோடு எங்கள் வீட்டுக்கு ஓடியாந்துருச்சுமா, ரொம்ப பயமாக போயிடுச்சுமா எங்களுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப அது நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நாய்கள் எப்பவுமே பைரவர்கள் தான். அது அடிபட்டு யாருக்கிட்டேயோ கடி வாங்கிக்கிட்டு, யார்கிட்டயோ இல்லை வேற ஒரு நாய்க்கிட்ட கடி வாங்கிக்கிட்டு அது ஓடி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒளிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் ரத்த கலரியோடு வந்ததே நம்மளுக்கு எதாவது பிரச்சனை வருமோ நீங்கள் பயப்படவே தேவையில்ல. நாய், பசு, குருவி, காக்கா, வீட்டுக்குள்ளே காக்கா வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெளியிலேயே காக்கா இருக்கணும்னுவாங்க. வீட்டுக்குள்ளே வராது. முதல்ல காக்கா முடிஞ்ச அளவுக்கு வராது. சில காக்கைகள் இப்போல்லாம் நல்லா பழகிடுதுங்க. மனுஷால் கூட நல்லா நம்ம பேசுகிறத வச்சு நல்லா பழகிறதுனால நம்ம வீட்டுக்கிட்ட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பயப்படணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு எதிரிகள்னு ஒருத்தவங்க இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த பயம்லாம் வந்து போகுது. நம்மளுக்கு யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னாவே வாரம் ஒரு முறை கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களை எதுவுமே அணுகாது. அதே மாதிரி வாரம் ஒரு முறை கல்லுப்பு கொஞ்சமாக ஒரு ட்ராப்பு கல்லுப்பு போட்டு நீங்கள் தண்ணியில் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் தூவிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு குளிங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குளிக்கலாம், தவறு கிடையாது. ஒரு ட்ராப்பு மஞ்சத்தூளில் முடி கொட்டும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஆண்களுக்கு சொல்கிறேன், தவறாமல் இதை செய்யுங்க. நல்ல ஒரு கையில் பணங்காசு நல்ல புழக்கத்தில் இருக்கும். ரெண்டாவது, இந்த மாதிரி உயிரினங்கள் வந்ததுனால எந்த உயிரினமாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஒரு விஷயம் கூட எனக்கு தெரியல, இல்லை எனக்கு அது புரியல, முக்கியமாக நீங்கள் கேட்குற கொஷின்ஸு சில பேர் இந்த தமிழ்லேயே இங்கிலீஷில் கேட்குறீங்க இல்லைங்களா, அதையும் நான் படித்து புரிஞ்சுப்பேன். ஆனாலும் சில வேர்ட்ஸ் எனக்கு மாற்றி வர்ற மாதிரி எனக்கு தோணும். அதனால தான் நான் சிலதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேனே தவிர மற்றது எல்லாத்துக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இல்லைனாலும் நான் இந்த மாதிரி வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லுவேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி நீங்கள் நல்லா இருக்கணும். என் பிள்ளைங்க எல்லாரும் சகோதர சகோதரி எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட பணம் காசோடு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.